யோபுவை அங்கங்க அடிச்சான், மாட்டை அடிச்சான், கழுதை அடிச்சான், அவ்வளவு எல்லாத்தையும் அடிச்சுக்கிட்டே இருந்தான். கடைசியில பார்த்தா பிள்ளைய அடிச்சான். பிள்ளைய அடிச்சுட்டா இவன் நம்ம வழிக்கு வந்துருவான். அப்ப பிள்ளைய அடிக்கணும் என்ன செய்யணும்? வனாந்திரத்திலிருந்து உண்டாகிற காற்று. அப்ப காற்று வந்து வீடு இடிந்து பிள்ளைகள் சாகுன்னா அது ஆண்டவர் செய்யாம முடியுமா? இவனுடைய நோக்கம் எல்லாம் என்ன? இவன் ஆண்டவருக்கு விரோதமா இவனை எழுப்பி விடணும். ஆமா பாஸ்டர், இத்தனை நாள் ஜெபம் பண்ண இந்த ஆண்டவர் அப்படிதான் ஒரு ஜெபத்தையும் கேட்கவே மாட்டார். நான் என்ன செஞ்சாலும் கேட்க மாட்டார். ஆண்டவருக்கு விரோதமாய் நம்ம எழுப்புவதில் அவன் எந்த விதத்தையும் கையாடுவான். ஆனா யோபுவை பாருங்க, ஆண்டவருடைய கரத்திலிருந்து நன்மையை பெற்ற நாம் ஏன் தீமையை பெறக்கூடாது? இந்த வெளிப்பாடு, இது அறிவு இல்லை, இது வெளிப்பாடு. இந்த வெளிப்பாடு இருந்துச்சுன்னா நீங்க பிசாசை ஜெயிக்கலாம், பிசாசின் எண்ணங்களை அழிக்கலாம், பிசாசின் திட்டங்களை முறியடிக்கலாம். இந்த வெளிப்பாடு இருந்துச்சு. அதுக்கு பிறகு பார்த்தா மனைவிக்குள்ள புகுந்துட்டான். மனைவிக்குள்ள புகுந்துட்டான். அவ சொல்றா, நீ தேவனை தூசித்து ஜீவனை விடு. அவளுக்கு இருக்கிற வெளிப்பாடை பாருங்க. வெளிப்பாடுனா அப்படி ஒரு தத்துருவமான வெளிப்பாடு. இது உண்மையிலே விளையாட்டுக்கான வெளிப்பாடு இல்ல. அவளுக்கு தெரியும், நீ தேவனை தூசித்தனா நீ செத்துருவ. ஏ பைத்தியக்காரி பேசுகிறது போல ஏமா பேசுற? பைத்தியக்காரி தான் இப்படி பேசுவா, நீ பேசக்கூடாது. பாருங்க, 4 சிநேகிதர்கள் 7 நாள் உட்கார்ந்தானுங்க தரையில, ஒரு வார்த்தை பேசல. எப்படி உட்கார்ந்துருக்க முடியும்? ஒரு வார்த்தை பேசல. ஆனா அதுக்கு பிறகு பேச ஆரம்பிச்சுட்டானுங்க. இவங்க எல்லாம் யாரு தெரியுமா? பிராண சிநேகிதன், உயிருக்குயிராய் உயிருக்குயிராய் நேசிக்கிற சிநேகிதர்கள். அவன் பேசுறதெல்லாம் இருதயத்தை உடைத்தது, நொறுக்கினது, பரியாசம், வேதனை. ஆனாலும் யோபு தன் உத்தமத்தில் உறுதியாய் நின்றான். அதனாலதான் பிசாசு எண்ணம் நடக்கல. பிசாசுடைய எண்ணம் என்ன? என்ன ஆண்டவரே, நீ அவனை போய் சன்மார்க்கன், தேவனுக்கு பயப்படுகிறவன், பொல்லாப்புக்கு விலகிறவன், இவனை பாக்கி பூமியில ஒருவன் இல்ல அப்படிங்கிற கோரஸ் எல்லாம் பாடிக்கிட்டு இருக்கிறீ. அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. நீர் மாத்திரம் அவனை என் கையில கொடு, நான் அவனை கொஞ்சம் டெஸ்ட் பண்ணி பார்க்கிறேன், அவன் உம்மை தூசிக்கிறானா இல்லையா என்று பாரும். சவால் விடுறான் ஆண்டவர்கிட்ட பார்த்து. ஆண்டவர் யோபுவை பார்க்கிறாரு. யோபு இந்த சவாலெல்லாம் தொடச்சு தள்ளிடுவான். ஆண்டவருக்கு அவ்வளவு நம்பிக்கை. நான் சொல்றேன், உங்க மேல ஆண்டவருக்கு நம்பிக்கை இருக்கு. உங்களுக்கு தான் நம்பிக்கை சில நேரத்தை இழந்து போயிட்டீங்க. இன்னமும் ஆண்டவர் உங்க மேல நம்பிக்கையோடு இருக்கிறார். உங்க ஜெபத்தின் மேல ஆண்டவருக்கு நம்பிக்கை இருக்கு. உங்க முழங்கால் மேல ஆண்டவருக்கு நம்பிக்கை இருக்கு. என் பிள்ளை விழுந்தாலும் எழும்பும்பா. ஏன் தெரியுமா? அது என் பிள்ளை. அவருடைய ரத்தத்தினால் கழுவப்பட்ட சரீரம், அவருடைய ரத்தத்தினால் மீட்கப்பட்ட நான். இந்த இடத்துல இருக்க நீங்க எல்லாருமே அவருடைய ரத்தத்தினால மீட்கப்பட்டவங்க. சாதாரணமான கரியாடு, பாவம் இல்லாத பரிசுத்தமான ரத்தம். அந்த ரத்தம் என்னை ஒரு நாள் கழுவிச்சு. எத்தனை பேருக்கு நம்பிக்கை இருக்கு? இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் என்னை கழுவினது. ஆகவே நான் பிசாசின் எண்ணங்களை முறியடிப்பேன், பிசாசின் திட்டங்களை முறியடிப்பேன், பிசாசின் யோசனைகளை முறியடிப்பேன்.